இந்த போட்டியை விரைவாக நடத்தி வரும்படி நடுவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டியானது சுத்தமல்லி அணி வீரர்களுக்கும் கொண்டலூர் அணிகளுக்கும் இடையான போட்டி.
கொண்டலூர் அணியிலிருந்தும் சுத்தமல்லி அணியிலிருந்தும் ஒரு நபர் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சக்திவேல் கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க. சக்திவேல் அபிஷியல் சக்திவேல் கொஞ்சம் வாங்க. அவங்க சாப்பிடுவாங்க, நீங்க இங்க வாங்க. ஆமாங்க வாங்க, அவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. இந்த போட்டியான ஐந்து ஓவர்ல கொண்ட போட்டி. No power play.
Suthamalli அணியிலிருந்து ஒரு நபர் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பேட்ஸ்மேன் நேம் தனக்கே உரிய பாணியில் அடித்தாடுகிறார். ஆறு ரன்களை பெற்றுத் தருகிறது. சுத்தமல்லி அணியின் மட்டை வீச்சாளர்கள் பாலு மற்றும் ரமேஷ். லெக் ஸ்டிக்கு சற்று வெளியே செல்ல வெறிவு பந்து என்று அறிவிக்கிறார் நடுவர். முகேஷ் விச எதிர்கொள்கிறார் பாலு. அடித்தாட முற்படுகிறார். பந்து கால் காப்பில் பட்டு ரன்கள் எடுக்கும் வாய்ப்புகள் இல்லை. அடுத்த பந்தும் மைதானத்திற்கு வெளியே அனுப்பப்படுகிறது. தனக்கே உரிய பாணியில் அடித்து ஆடி வருகிறார் பாலு. ஒரு சிறப்பான மட்டை வீச்சு என்றே சொல்ல வேண்டும். முகேஷ் வீச எதிர்கொள்கிறார் பாலு.
ஒரு கேட்ச் வாய்ப்பு இல்லை. ஆறு ரன்களை பெற்றுத் தருகிறது. ஒரு சிறப்பான மட்டை வீச்சை பதிவு செய்கிறார் பாலு. அடுத்த பந்தையும் அடித்தாடுகிறார். அது ஒரு இமாலய சிக்ஸர். ஒரு சிறப்பான மட்டை வீச்சை வெளிப்படுத்தி வருகிறார் பாலு.
மொதல் ஓவர்லேயே முடிஞ்சிருச்சுங்க. அதான் மொதல் ஓவர்லேயே முடிஞ்சிருச்சுங்க.
அடித்தாடுகிறார். ஓட்டத்தின் மூலம் ஒரு ரன் ஓடி எடுக்கப்படுகிறது. அத்துடன் அந்த ஓவர் நிறைவு பெறுகிறது. ஒரு ஓவர் நிறைவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை இருபத்தி ஆறு ரன்கள். ஒரு சிறப்பான மட்டை வீச்சை முதலாவது ஓவரில் வெளிப்படுத்தினார் பாலு.
எங்க நிக்காங்க? ஏடிசி
போட்டியின் இரண்டாவது ஓவரை வீச அழைக்கப்பட்டுள்ள வீரர் ரவிச்சந்திரன். ரவிச்சந்திரன் வீச எதிர்கொள்கிறார் பாலு.
ஒரு மணிக்கா?
அந்த பந்தை அடித்தே ஆடுகிறார். ஆறு ரன்களை பெற்றுத் தருகிறது.
நல்லா வீசுறாங்க.
அடுத்த பந்தை அடித்தாட முற்படுகிறார். ரன்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. ரவிச்சந்திரன் வீச எதிர்கொள்கிறார் பாலு. அடித்தாடுகிறார். ஓட்டத்தின் மூலம் ஒரு ரன் ஓடி எடுக்கப்படுகிறது.
அடித்தாட முற்படுகிறார். ரன்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்த பந்தை கொண்டலூர் அணியின் ரவிச்சந்திரன் வீச சுத்தமல்லி அணியின் ரமேஷ் எதிர்கொள்கிறார். அடித்து ஆடுகிறார். அது அவருக்கு ஆறு ரன்களை பெற்றுத்தருமா? ஆம், ஆறு ரன்கள்.
பவுலிங் போட்டு யாரெல்லாம் ஒரு பந்தை வாங்கி கையில் கொடு, பவுலிங் ஓரம்
அதுடன் அந்த ஓவர் நிறைவேறுகிறது. இரண்டு ஓவர்கள் நிறைவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது ரன்கள். புதிய பந்துவீச்சாளர் மணிமாறன் அடித்தாட முற்படுகிறார். ரன்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. கொண்டலூர் அணியின் மணிமாறன் பந்து வீச சுத்தமல்லி அணியின் பாலு எதிர்கொள்கிறார். அடித்தே ஆடுகிறார். நான்கு ரன்களை பெற்றுத்தருமா? மிகவும் விரைவாக ஓடி இரண்டு ரன்களை பெறுகின்றனர் சுத்தமல்லி அணியினர். மணிமாறன் ஃபுல் டாஸாக வீசிய பந்து ஆறு ரன்களை பெற்றுத் தருகிறது சுத்தமல்லி அணியினருக்கு. முன்னங்காலிலே சென்று பாலு அடித்தாட முற்பட்டார். ரன்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்த பந்தை மணிமாறன் வீச எதிர்கொள்கிறார் பாலு. தூக்கி அடிக்கிறார். ஒரு கேட்ச் சான்ஸ். சிறில் சிறில் ஒரு சிறப்பான முயற்சி, தவற விட்டாலும் கூட ஒரு நல்ல ஃபீல்டிங். அடுத்த பந்தை எதிர்கொள்கிறார் ரமேஷ். மிகவும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து, ரன்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. அத்துடன் அந்த ஓவர் நிறைவேறுகிறது. மூன்று ஓவர்கள் நிறைவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு ரன்கள், விக்கெட் இழப்பின்றி. கொண்டலூர் அணியின் புதிய பந்து வீச்சாளர் சக்தி. சக்தி வீச எதிர்கொள்கிறார் பாலு. மிகவும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து நான்கு ரன்களை பெற்றுத் தருகிறது. அடுத்த போட்டிக்கு தயாராக இருக்கக்கூடிய ரெட் டிராகன் அணியினரும் டிபிஎஸ் ஃப்ரெண்ட்ஸ் அணியினரும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பாலு தனக்கு ஒரு தூக்கி அடிக்கிறார். அது அவருக்கு ஆறு ரன்களை பெற்றுத் தருகிறது. ரெட் டிராகன் அணி தலைவரும் டிபிஎஸ் ஃப்ரெண்ட்ஸ் அணி தலைவரும் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காசு சுண்டலுக்காக வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அடுத்த பந்தை சக்தி வீச எதிர்கொள்கிறார் பாலு. அடித்து ஆடுகிறார். ஓட்டத்தின் மூலம் ஒரு ரன் மட்டும் கிடைக்கிறது. நான்கு ரன்கள். அடுத்த இடம்படுகிறார் ரமேஷ். ரன்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்த பந்தை சக்தி வீச எதிர்கொள்கிறார் ரமேஷ். அடித்து ஆடுகிறார். ஆறு ரன்களை பெற்றுத் தருகிறது.
ஆறு ரன்கள். அத்துடன் அந்த ஓவர் நடைபெறுகிறது. நான்கு ஓவர்கள் நிறைவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பது ரன்கள், விக்கெட் இழப்பின்றி. பாலு அடித்தாட முற்படுகிறார். ரன்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஓட்டத்தின் மூலம் ஒரு ரன் மட்டும் கிடைக்கிறது. ஆறு ரன்கள். மிக அற்புதமாக அடித்தார் பாலு. ரமேஷ் அடித்தாடுகிறார். ஆறு ரன்களை பெற்றுத் தருகிறது. ஒரு ரன் மட்டும் கிடைக்கிறது. அத்துடன் அந்த ஓவர் நடைபெறுகிறது. இந்த இன்னிங்ஸும் முடிவுக்கு வருகிறது.
ஸ்கோர் வந்து அறுபத்தொம்பது எழுபது
சுத்தமல்லி அணியினர் எண்பத்தி மூன்று ரன்கள் பெற்றுள்ளார்கள். எண்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் கொண்டலூர் அணியினர் தங்களது துவக்க மட்டை வீச்சாளர்களையும் சுத்தமல்லி அணியினர் தடுப்பு ஆடுகளத்தையும் அமைக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓட்டத்தின் மூலம் ஒரு ரன் கிடைக்கிறது. பாலு வீசும் அடுத்த பந்தை எதிர்கொள்கிறார் ஜெனிஃபர். மிகவும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து, ரன்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. சிறப்பாக வீசப்பட்ட பந்து. அடுத்த பந்தை பாலு வீச எதிர்கொள்கிறார் ஜெனிஃபர். தனக்கே போய் தூக்கி அடிக்கிறார். அது பேட்டின் மீது தடுத்து எடுத்து போலவதற்குள் ஓட்டத்தின் மூலம் ஒரு ரன் மட்டும் கிடைக்கிறது. பாலு வீச எதிர்கொள்கிறார் சுரேஷ். ஒரு கேட்ச் வாய்ப்பு இங்கே நழுவிடப்படுகிறது. ஓட்டத்தின் மூலம் ஒரு ரன் கிடைக்கின்றது.